சொல்லல, இது இட்டு கட்டிருக்காங்க. நபிகள் நாயகம் சுமந்து கொண்டு பார்த்து அந்த காலத்துல வாழ்ந்தவராக இருக்கணும், அது அடுத்த காலத்துல வாழ்ந்தவராக குறைஞ்சபட்சம் இருக்கணுமா இல்லையா? அப்ப இது மாதிரியாக புழுகு மூட்டைகள் அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். அது மேடைகளில் முழங்கவும் படுகிறது. ஆனா கண்டுபிடித்துக் கொள்ளலாம், இது புழுகு, இது பொய். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீதியில நடந்து போனாங்கன்னு சொன்னா, சாலையில ரோட்ல நடந்தாங்கன்னு சொன்னா தரையில பாதம் பதியாது. இப்ப நீங்க மணல்ல நடந்து போனீங்கன்னு வைங்களேங்க, காலடி சுவடு இருக்குமா இல்லையா? இருக்கும். நபிகள் நாயகத்துக்கு சிறப்பு சேர்க்கிறாங்களாம். சிறப்பு சேர்க்கிறோம் என்ற பெயரில அவர்கள் நடந்து சென்றார்களே ஆனால் அவர்களுடைய பாதம் தரையில் படியாது. பாதம் தரையில படியாது என்ன அர்த்தம்? மற்றவர்களிடமிருந்து ஒரு வித்தியாசமான படைப்புன்னு காட்டணுமா? மனித படைப்பு நினைச்சிடாதீங்க, மனித சக்திக்கு அப்பாற்பட்ட படைப்பு. தோற்றத்துல உடல் மாதிரி தெரியுதே தவிர உடலுக்குள்ள வெயிட்லாம் கிடையாது, வானவர் மாதிரியான படைப்பு என்று சொல்லி அவர்களுக்கு சிறப்பு சேர்ப்பதற்காக பாதம் தரையில் படியாது என்பார்கள். இது எதனால சொல்றாங்க தெரியுமா? இது இட்டுக்கட்டப்பட்டது இல்ல, இலக்கியமாக சொல்வதை யதார்த்தமா புரிந்து கொள்வதனால் ஏற்பட்ட ஒரு கோளாறு. ஒரு ஆள் நல்லா மென்மையா நடக்கிறார், தடக்கு தடக்கு நடக்காம மென்மையா நடக்கிறாருன்னு சொன்னா கால் படாம நடக்கிறாரு. கால் படாம நடக்கிறாருன்னு இப்பவும் சொல்லலாம், நாளைக்கும் சொல்லலாம், நேற்றும் சொல்லலாம், என்னையும் சொல்லலாம், உங்களையும் சொல்லலாம். மெதுவாக நடக்கக்கூடியவரை பற்றி இப்படியான வாசகங்கள் சொல்லப்படும். இது எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இந்த மாதிரி புரிந்து கொள்ள வேண்டும். இவங்க என்ன பண்ணுவாங்க, அது வந்து யதார்த்தமான பொருளை கொண்டு அவங்க பாதமே படியாது என்று சொன்னார்கள். இது பொய்யின் விலை கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருட்டுல போனாங்கன்னு சொன்னா இந்த மாதிரி வெளி விளக்கெல்லாம் போட தேவையில்லையா, ஒட்டம்புல இருந்து வெளிச்சம் வருமா? அப்படியே ஒளியாக இருந்தார்கள், ஒளியாக இருந்தார்கள் என்று திருக்குரானே சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி திருக்குரான் சிராஜம் முனீரா, ஒளி வீசும் விளக்காக உம்மை அனுப்பியிருக்கிறோம் என்று திருக்குரான் சொல்லுகிறது. ஒளி வீசும் விளக்குண்டா என்ன விளக்கா? வெளிச்சம் தருமா? அவர்கள் தொழுது கொண்டிருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் தொழுகிறாங்க, மனைவி குறுக்க படுத்து கிடக்கிறாங்க. சஜிதா செய்ய போகும் பொழுது மனைவியுடைய காலில் தான் சஜிதா செய்ய வேண்டிய நிலைமை. சின்ன வீடு, விரலால் குத்துவார்கள் காலில். மனைவி காலை வந்து மடித்துக் கொள்வார்கள். உடனே அந்த இடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா செய்வார்கள். இது வரலாறுல புகாரி, முஸ்லிம் உள்பட ஆதாரப்பூர்வமான நூல்கள்ல பார்க்கலாம். அப்ப ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள், ஏன் இப்படி விரலால் குத்துவார்கள் என்று சொன்னால், உல் புயூத்து இதன் லைஸ பிஹா மிஸ்பாஹ், அந்த காலத்தில் எங்கள் வீடுகளுக்கு விளக்கு கிடையாது, இருட்டுதான் இருப்போம். இப்ப நபிகள் நாயகமே வெளிச்சமாயிருந்தா அவங்க சஜிதாவுக்கு வர்றது ஆயிஷா நாயகி தெரிஞ்சிருக்கும். விரல்னால போய் குத்த வேண்டிய அவசியம் இல்லை. விரலால் குத்தி காலை மடித்துக் கொண்ட பிறகு சஜிதா செய்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளியாக வந்தார்கள் என்பதனுடைய அர்த்தம் என்னன்னு விளங்குது. என்ன வழங்குது?
நேர் வழிய ஒளி என்று சொல்லுவோம், கல்விய ஒளி என்று சொல்லுவோம், அறியாமைய இருட்டுன்னு சொல்லுவோம், அறிவை வெளிச்சம்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு கருத்தில் தான் இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒளி என்று சொல்கிறார். போனா ஒளியெல்லாம் வீசாது. இன்னும் சில பேரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு என்ற பெயரில் என்ன செய்தார்கள் தெரியுமா? அவர்களுடைய மல ஜலம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் சுத்தமானது, மல ஜலம் எல்லாம் சுத்தமானது, நாம கூட இப்ப சாப்பிடலாம். சிரிக்கிறதுக்கு சொல்லவில்லை. இப்படி சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர்கள் இருக்கிறார்கள், மேடைகளிலே முழங்குகிறார்கள். இப்படி யார் சொன்னது? அல்லாஹ் சொன்னானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா? புகழ்கிறோம் என்ற பெயரிலே இல்லாதவர்களை எல்லாம் இட்டுக்கட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயராலும் மற்றவர்களுக்கு சொன்னது போலவே சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அது அறிஞர்களால் பொய் என்று ஒரு வினாடியில அடையாளம் கண்டுகொள்ளப்படும். நீங்கள் கொஞ்சம் விழிப்போடு இருந்தால் நீங்களும் கண்டுகொள்ளலாம். இது Quran உடைய அடிப்படைக்கு மாற்றம். இது நபிகள் நாயகம் கொண்டு வந்த மார்க்கத்துக்கு எதிரானது. இப்படி அவருடைய வாழ்க்கையில நடந்திருக்க சான்ஸ் இல்லை என்று திட்டவட்டமாக அடித்து சொல்ல முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமணம் நடக்கிறது. திருமணம் நடக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய திருமணத்திற்கு என்ன செய்யப்படுகிறதா? பாக்கு மரம் நடப்படுகிறதாம். ஒரு பக்கம் வாழை மரம் நடப்படுகிறதாம். இப்படி எல்லாம் பெரிய தோரணங்கள், மாவிலை தோரணங்கள் எல்லாம் கட்டப்படுகிறதாம். சில இலக்கியங்களிலே நபிகள் நாயகத்தினுடைய சீராவையே புராணமாக ஆக்கிய சில பேர் என்ன செய்திருக்கிறார்கள்? அதை இப்படி எழுதி வச்சிருக்கிறார்கள். இது நபிகள் நாயகத்தினுடைய தகுதிக்கு சரியா? திருமணங்களிலேயே சிறந்த திருமணம், இறைவனுக்கு பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய திருமணம், மிக மிக குறைந்த செலவில் நடத்தப்படுகிற திருமணம் என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய திருமணத்தை இப்படி ஆடம்பரமாக நடத்தி இருப்பார்களா? இருக்க முடியுமா? பாக்கு மரம் வாழை மரம் எல்லாம் அந்த மண்ணில் முளைக்காது என்பது தனி விஷயம். அதுவே ஒரு பைத்தியக்காரத்தனம் என்று வைத்துக் கொள்வோம். அது இந்த நாட்டு மரபை ஒட்டி படித்து விட்டார் என்று சாட்சாப்பு சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தகுதிக்கு இது சரியா? அவர்கள் எதை போதித்தார்கள்? இந்த செய்தியை யார் சொன்னது என்று கேட்டு பாருங்கள். இந்த செய்தியை திருமணத்தின் போது மாவிலை தோரணம் நட்டப்பட்டது முதல் நூற்றாண்டில் எழுதப்பட்ட எந்த நூலில் இருக்கிறது? இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து முதல் நூற்றாண்டில் எழுதப்பட்ட எந்த நூலிலும் இப்படி ஒரு சம்பவம் இல்லை. இரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட எந்த நூலிலும் இப்படி ஒரு நிகழ்ச்சி இல்லை. மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது நூற்றாண்டு வரைக்கும் எடுத்து பார்த்தால் இப்படி ஒரு நிகழ்ச்சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்ததாக எழுதப்படவே இல்லை. ஆனாலும் கட்டிருக்கிறார். யார் சொன்னான்னு கேட்ட தெரியாது. யார் சொன்னார்? ஒரு கவிஞனின் கற்பனை, அது ஒண்ணும் கிடையாது. ஒரு கவிஞன் கற்பனை செய்திருக்கிறார், அது மாதிரி ஒண்ணும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மகளுக்கு திருமணம் செய்கிற பொழுது, பாத்திமாவுக்கு திருமணம் செய்கிற பொழுது என்ன நடந்ததா தெரியும்? எதுக்கெல்லாம் சொல்றேன்னு கேட்டா, நபிகள் நாயகத்தினுடைய வரலாறை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் எது வரலாறு என்பதில் கவனம் இருக்க வேண்டும். வாயில் வந்ததை எல்லாம் விட்டு அடிச்சு நபிகள் நாயகத்துக்கு பெருமை சேர்க்கிறோம் என்ற பெயரில் சிறுமை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்குதான் இதெல்லாம் சொல்லுகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளுக்கு திருமணம் நடக்கிற நேரத்தில் என்ன நடக்கு தெரியுமா? அலி மருமகன் குதிரையில ஏறி ஆரோகணித்து வருகிறாராம். குதிரையில ஏறி அவர் வரும் பொழுது மதீனத்து வீதிகள் எல்லாம் மாவிலை தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கலாம். உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம் இந்த கல்யாணத்துக்கு வந்து இறங்கிட்டாங்களாம். எந்த விமானத்துல வந்தாங்கன்னு தெரியல. உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம் மதீனமா நகரில் வந்து இறங்கி விட்டார்களாம். அது பத்தாது என்று உலகத்தில் உள்ள எல்லா இசைக்கருவிகளும் கொண்டு வந்து அங்கே குவிக்கப்பட்டதாம். எங்க நபிகள் நாயகத்தினுடைய மகளுடைய திருமணத்திற்கு துந்துபி முழங்கன்னு சொல்லி ஆரம்பிப்பாரு. துந்துபியில் ஆரம்பிச்சு மத்தளத்திலிருந்து மூலத்தில இருந்து எல்லா வாத்தியங்களுடைய பெயரையும் சொல்லி இவ்வளவும் கொண்டு வந்து இறக்கி அடிச்சு தூள் கிளப்பி அதுக்கு பிறகுதான் இந்த கல்யாணம் நடந்தது. இது போதும் போதாததற்கு இறைவன் என்ன பண்ணுனா, திருமணத்திற்கு தாலி வேண்டுமே, அந்த தாலியை கொண்டு போய் கொடுத்து விட்டு வா என்று வானவர் தலைவர் ஜிப்ரீலுக்கு உத்தரவு போடுறான் இறைவன். உடனே ஜிப்ரீல் கொண்டு ஓடோடி வர்றார். அந்த தாலியை வாங்கிட்டா அலி பாத்திமா கழுத்தில் கட்டினார் என்றெல்லாம் எங்க இருக்குது? புராணங்களை சீராவாக, சீரான வரலாறு, புராண கதை, புராணங்களை சீராவாக ஆக்கியவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இது எங்கே இருக்கிறது? எந்த Quran இல் இருக்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை பதிவு செய்த முதல் நூற்றாண்டில் இருக்கிறதா? இரண்டாம் நூற்றாண்டில் இதெல்லாம் இருக்கிறதா? மூன்றாம் நூற்றாண்டில் இருக்கிறதா? இல்ல, எல்லாம் அந்த 400-500 வருஷத்துல உண்டான எல்லாம் 400-500 வருஷத்துல இங்க இருந்து உண்டாக்கப்பட்ட கற்பனை தானே தவிர இது பயங்கரமான குற்றம். இதை நம்பிக்கொண்டுதான் எங்கள் சமுதாய முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த பல பேர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? இன்றைக்கும் நீங்கள் கடலோர பகுதியில் வாழுகிற முஸ்லிம் ஊர்களுக்கு சென்றால் மாப்பிள்ளை வந்து குதிரையில ஏறி ஆகணும். ஏன்டா ஏறுறீங்கன்னு கேட்டா, அலிய மருமகன் ஏறி இருக்கார்ல, நபிகள் நாயகத்துடைய மருமகனே குதிரையில ஏறி போய் இவன் ஒருத்தன் செஞ்ச கற்பனைய தங்கள் வாழ்க்கையில நெசவு நினைத்துக் கொண்டு அவர்கள் கடைபிடிக்க கவனமாயில்லை. வரலாறை எப்படி அணுக வேண்டும் என்பதில் போதுமான கவனம் இல்லாத காரணத்தினால் நபிகள் நாயகமே செஞ்சிருக்கிறாங்களா, நாங்கள் குதிரையில ஏறுறோம், ஏறுவார்கள். குதிரையில ஏறுறது மாத்திரமல்ல, இதே மாதிரி இசைக்கருவிகள்லாம் வரும். முன்னாடி பேண்டு வாத்தியம் வரும், குரவம் குறைஞ்சு டான்ஸ் வரும், இளையராஜா வருவார், கங்கை அமரன் வருவார், வசதிக்கு தகுந்தவாறு போதும் போதாதுக்கு வந்து ஜெயபாரதி வருவார், பிந்து கோசு வருவார், டான்ஸுகளும் நடக்கும். இதுகள் எல்லாம் நடனங்கள் எல்லாம் போட்டு ஏன்டா அப்படி செய்றீங்க? செஞ்சிருக்கிறாங்கல்ல, புராணத்தில் இருக்குல்ல, சீரா புராணத்தில் இருக்குல்ல, நாயகத்துக்கு பண்ணிருக்கிறாங்கல்ல, அழிக்கு பண்ணிருக்காங்கல்ல என்று சொல்லக்கூடிய காட்சியை இன்றைக்கும் நீங்கள் பார்க்கிறீர்கள். முஸ்லிம்களுடைய திருமணங்களிலே தாலி கட்டுகிற பழக்கம் இன்றைக்கு இருக்கிறது தமிழகத்தில் மாத்திரம். உலகம் முழுவதும் வாழ்கிற எந்த முஸ்லிம் சமுதாயத்திலும் இந்த பழக்கம் இல்லை. கர்சமணி என்ற பெயரால், கடுகமணி என்ற பெயரால் தாலி கட்டுகிற பழக்கம் Tamil முஸ்லிம்களிடத்திலே மாத்திரம் இருப்பதற்கு காரணம் என்ன? இந்த புராணத்தை கற்பனையை நிசம் என்று நினைத்துக் கொண்டு அங்கிருந்து அல்லாவே தாலியை கொடுத்து விட்டுருக்கிறார். எவ்வளவு முக்கியமான சமாச்சாரம், அது ஜிப்ரீல்கிட்ட கொடுத்து விட்டுருக்கிறார். அதை நம்ம தவிர்க்க முடியுமா? கட்டு தருது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு பாதுகாக்கப்பட்ட வரலாறு. விளையாடு, அதை விளையாடாதீர்கள். எவ்வளவு கதை சிறப்பு சேர்க்கிறதுக்காக வேண்டி எத்தனை கதை. நான் மீளாது நிகழ்ச்சிகள்ல பெரிய பெரிய தலைவர்கள் பேசிய கதைகளைத்தான் இங்க சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மேடைகள்ல நபிகள் நாயகத்துக்கு புகழ் சேர்க்கிறோம்னு சொல்லி கொண்டாந்து விடுவார்கள். திருவிழாவை எப்படி விடுவார்கள்?